நாம் இதுக்கு இது வரைக்கும் நம்ம சௌபாக்கியம் யோகம் சாத்தியம் இந்த Namayogam டீம் வரைக்கும் பார்த்தோம். நம்ம அடுத்த டீமை வந்து சோபனம் அர்சனம் சுபம் இந்த டீமை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சோபனம் அர்சனம் சுபம் இந்த நாமயோகத்தை பற்றி நம்ம பார்ப்போம் பார்க்க போகிறோம். யார் யார் வந்து சோபனம் அர்சனம் சுபம் நாமயோகங்களை பிறந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, இந்த சோபனம் அர்சனம் சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்போது, இருவருக்கும் வந்து சூரியன் வந்து யோகி, சனி பகவான் வந்து அவயோகி. இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அது வந்து இவங்களுக்கு தான் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பொருந்தும். சரிங்களா?
ஓகே குருஜி.
ரைட். என்ன நல்லது இருக்கு இந்த வருஷத்துல அப்படின்னா, இந்த வருஷம் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து தொழில், வேலை வாய்ப்பு, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். இடமாறுதல் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நீங்கள் புதிய வேலை வாய்ப்பு என்ன கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். நல்ல வேலையால் அமைவாங்களா? கண்டிப்பாக அது மட்டும் அமைய மாட்டாங்க. ஓகேவா? அப்போ தொழில் வந்து ஓகே. அடுத்தது வந்து வேலை வாய்ப்புங்கிறது நல்லா இருக்கு, இடமாறுதல் என்பது நல்லா இருக்கு, ப்ரொமோஷன் என்பது நல்லா இருக்கு, அரசு வேலை வாய்ப்பு என்பது நல்லா இருக்கு. இதெல்லாம் நல்ல விஷயம். கெட்டதுன்னா என்ன சார்? கெட்டதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையெல்லாம் வந்து பழி எடுத்துருவாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. வேலையெல்லாம் சரியாக நடக்காது இந்த வருஷத்துல. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து கம்பெனியில் நீங்கள் செய்கிற அதே தொழில் தான் கம்மியாக வந்து சேலரி கொடுத்துட்டு இருப்பாங்க, ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அதிகமாக கொடுப்பீங்க, நிறைய சலுகைகள் வந்து கொடுப்பீங்க, எல்லாமே வந்து பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சரியாக வந்து உங்ககிட்ட வந்து வேலை பார்க்க மாட்டாங்க, விசுவாசமாக இருக்க மாட்டாங்க, நிறைய பொய் பித்தலாட்டம்லாம் வந்து பேசுவாங்க. ஸோ அவங்கள நம்பி ஒரு தொழிலையை வந்து பொறுப்பாக கொடுத்துட்டு நவர்றதோ அல்லது வந்து பணத்தை கொடுத்து அனுப்புறதோ அந்த மாதிரி வேலைகளை வந்து இந்த காலகட்டங்களில் வந்து பண்ண வேண்டாம்.
ஓகே குருஜி.
சோபனம் அரசனும் சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் வேலையாட்கள் வழியில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய கால நேரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பரிகாரம் இருக்கா? இருக்கு, நான் சொல்கிறேன் நான் அது என்ன பண்ணணும் அப்படின்னு. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, வழக்குகளில் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. அது எந்த மாதிரி வழக்குகள் வேணாலும் உருவாகலாம். சொத்துக்காக இருக்கலாம், திருமண வாழ்க்கையில் இருக்கலாம், தொழிலுக்கு இருக்கலாம், செக் மோசடியாக இருக்கலாம், வேலையாள் வழியில கூட அது வந்து ஏற்படலாம், யூனியன் ஆட்களால் வந்து வரலாம், எப்படி வேணாலும் வழக்குகள் வந்து உருவாகலாம். ஸோ அதனால் வந்து பஞ்சாயத்து அப்படின்னு வந்தது அப்படின்னா உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து மறுக்கப்படும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. இதுக்கெல்லாம் என்ன சார் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரம் தில்லை நடராஜர் வழிபாடு மிக சிறந்த ஒரு பரிகாரம். சிதம்பரம் தில்லை நடராஜர், சிதம்பரம் தில்லை நடராஜர் வழிபாடு வந்து மிக சிறந்த ஒரு பரிகாரம் அது. அடுத்தது வந்து ஆண் நாய்களுக்கு வந்து உணவு தர்றது, கருப்பு திராட்சையை வந்து தானம் பண்ணுறது, அசைவ உணவுகளை வந்து தானம் பண்ணுறது. நம்ம சைவம் அப்படின்னா சப்பாத்தி குருமா வந்து தானம் பண்ணிக்கலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப நல்லது. தேனி தேன் அபிஷேகம் பண்ணுங்க. குறிப்பாக வந்து வயதானவர்களுக்கு உதவி பண்ணுங்க. ஓகேங்களா?
ஓகேங்க குருஜி.
இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு மிக சிறந்த ஒரு பரிகாரமாக வந்து அமையும். அடுத்தது அதிகண்ட வஜ்ர சுப்பிரம் Namayogam.
ஓகேங்க குருஜி, கட் பண்ணி போட்டுருங்க குருஜி.
ஆ கட் பண்ணணும், அப்படியே
ஆ ஆ குருஜி. ஆ ஓகேங்க.
கட் பண்ணு கட் பண்ணு. நெட்டு ஸ்லோவாக இருக்கா?
ஆமாங்க குருஜி.
சரி சரி, ஓகே ஓகே.